தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாக நேசித்தால். நல்லா புரிஞ்சுக்கணும். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை கொடுக்காம எப்பொழுதும் தாய் தகப்பன் தாய் தகப்பன் என்று அவர்களோடு உறவாடி கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை, ஜெபத்தை, வேத வாசிப்ப, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய சமயத்தை வீட்டில் உள்ள பெற்றோருக்கு, தாய்க்கு, தகப்பனுக்கு, சகோதரனுக்கு, மாமாவுக்கு, மாமிக்கு கொடுத்தால் சாபம் உண்டாகும், சாபம் உண்டாகும், சாபம் உண்டாகும், சாபம் உண்டாகும். வேதம் அதை சொல்லுது. 37 ஒருக்கா கூட வாசி. தகப்பனையாவது, அதாவது இதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரம், ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய ஜெபம், ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய வேத வாசிப்பை கொடுக்காம, இல்ல செல்லு பைத்தியம் உடையவர்களோ, அப்பா பைத்தியம் உடையவர்களோ, அம்மா பைத்தியம் உடையவர்களோ, இல்ல தம்பி பைத்தியம் உடையவர்களோ, அண்ணன் பைத்தியம் உடையவர்களோ, மாமி பைத்தியம் உடையவர்களோ, பாட்டி பைத்தியம் உடையவர்களோ இருந்தால் சாபம் குடும்பத்தில் வந்து தங்கும். ஆமென் சொல்லு. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 37 ஒருக்கா கூட வாசி. தகப்பனையாவது தாயையாவது ஆண்டவரிலும் அதிகமாக நேசித்தால் ஆண்டவருக்கு பாத்திரன் அல்ல, சபிக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தம்.